ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் the Word of God ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலனடையுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். ஆம் பிரியமானவர்களே, ஆகாதவன் என்று எண்ணப்பட்டவன் ஆசீர்வாதமாய் மாறுவான். ஆண்டவர் அவனை கனம் பண்ணுவார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவக்கங்கள். இங்கே யாபேஸ் என்கிற ஒரு மனிதன் தன் சொந்த தாயினாலேயே புறக்கணிக்கப்பட்டவன். அந்த தாய் அவனை துக்கத்தோடே தான் பெற்றதாக சொல்லி துக்கம் என்று பொருள்படும்படி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். குடும்பத்தாராலும் சமுதாயத்தாலும் அவன் புறக்கணிக்கப்பட்டவனாக ஒரு துக்க மனிதனாக காணப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அவனை கனத்துக்குரியவனாய் மாற்றினார். கேட்ட வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அது மட்டுமல்ல, அவன் ஆண்டவரை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு தந்தருளினார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆகாதவர்கள் என்று உலகம் நம்மை தள்ளலாம். ஒருவேளை நம்முடைய குறைவான படிப்பை பார்த்து அல்லது நம்முடைய மற்ற குணாதிசயங்களை பார்த்து, வருமானத்தை பார்த்து, நம்முடைய குறைவான நிலைமைகளை பார்த்து, அழகில்லாத சூழ்நிலையை பார்த்து உலகத்தார் நம்மை ஆகாதவன் என்று தள்ளிவிடலாம். ஆனால் ஆண்டவரோ அப்படிப்பட்டவர்களை கனத்துக்குரிய பாத்திரங்களாய் மாற்றுவார். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலை வேளையிலே மற்றவர்களாலே ஆகாதவன் என்று தள்ளப்பட்டவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்களா? உங்கள் குறைவான நிலைமையை நினைத்து கலங்கி நின்று கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். யாபேசை கனத்துக்குரியவனாய் மாற்றின தேவன் உங்களையும் கனத்துக்குரியவர்களாக மாற்றுவார். தாவீது கூட அவன் குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டான். ஆடு மேய்க்கத்தான் தகுதியுள்ளவன் என்று சொல்லி அவன் தகப்பன் கூட அவனை தள்ளி வைத்திருந்தான். ஆனால் அந்த தாவீதைத்தான் தேவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக தெரிந்து கொண்டு அவன் வீட்டில் உள்ள எல்லாரை காட்டிலும் மேலானவனாக அவனை உயர்த்தினார். இன்றும் தாவீது பேசப்படுகிறான். அவர்கள் வீட்டிலிருந்த மற்றவர்கள் பேசப்படுவதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கனத்துக்குரியவர்களாய் மாற்றுகிற தேவன் இந்த காலை வேளையிலே நம்மிடத்தில் கடந்து வந்திருக்கிறார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். ஆகினால் சோர்ந்து போகாதிருங்கள். மற்றவர்கள் உங்களை ஆகாதவன் அல்லது ஆகாதவள் என்று தள்ளினால் நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். உங்கள் தேவன் உங்களை அவருக்குரிய விசேஷமான பாத்திரமாய், கனத்துக்குரியவர்களாய், மேன்மைக்குரியவர்களாய், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற்றுவார். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் எப்படி கனத்துக்குரியவனாய் காணப்பட்டானோ உங்களையும் அப்படியே மாற்றுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். உங்களுக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் உங்களை விசாரிப்பார், உங்களை கை தூக்கி விடுவார், கனத்துக்குரியவர்களாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உலகம் தள்ளினாலும் எங்களை சேர்த்து கொள்ளுகிற தேவன், தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நீர் எங்களை சேர்த்து கொண்டு எங்களை விசேஷமான பாத்திரங்களாய் மாற்றுகிற தேவன் என்பதை இந்த காலை வேளையில வெளிப்படுத்தியிருக்கிறேன். சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை அனுபவிக்கிற நாளாய் காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் உங்களை கனத்துக்குரியவர்களாய் மாற்றுவார். ஆமேன்.